ஆமா.
தங்களுடைய பக்தர்கள், அவர்களுக்கு குழந்தை இல்லை.
ஆஹா ஆஹா. ஆ.
அவர்களுடைய திருவயிற்றிலே இவர்களை பிறவி செய்ய வைக்கலாம்.
ஆமா.
அப்படியே ஏட்டில் எழுத்தாணி போட்டு எழுதிவிடு.
அப்படி ஆகட்டும்.
இந்த சண்டாள பாவி வேலவனை எங்கே பிறவி செய்ய வைக்கலாம்?
<laughs> இந்த சண்டாளனை எங்கே பிறவி செய்ய வேண்டும் என்றால் காவிரிப்பூம் பட்டினத்திலே அந்த மாநாயகன் செட்டியாருக்கு மகனாக பிறவி செய்வோம்.
அப்படியே ஏட்டில் எழுத்தாணி போட்டு எழுதிவிடு.
ஆமா.
இப்படி இருக்க அந்த சோழ நாட்டிலே, திருத்தேவி அம்மா கருவுற்ற தாயாக இருக்கிறாள்.
சரி. அந்த சோழவள நாட்டிலே அந்த ஆண்டவன் சிவபெருமானுடைய திருவருளாலே அங்கே கருவுற்ற தாயாக இருக்கிறாள்.
கருணையினாலே கருவுற்ற தாயாக இருக்கின்ற திருத்தேவி அம்மா எப்படி இருக்கிறார்கள் தெரியுமா?
எப்படி இருக்கிறார்கள்? எப்படி அம்மா?
கற்பமதி தான் தரித்து தான் தரித்து கருத்தரித்து மயங்கி நின்றாள், மயங்கி நின்றாள். ஒன்றாவது மாதத்திலே
தா, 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 தா.
ஓலை போல சுழன்று வாராள்.
ஆமா.
இரண்டாவது மாதத்திலே ஈசனைத்தான் தஞ்சம் என்றாள். மூன்றாவது மாதத்திலே, மூன்றாவது மாதத்திலே முகமதுதான் தான் எடுத்தாள்.
மாதத்திலே
நாலாவது மாதத்திலே நங்கை அவள் மசக்கை கொண்டாள்.
ஆமா.
ஐந்தாவது மாதத்திலே இது தான் கணக்கு.
மாதத்திலே கணக்கே மாதத்திலே போகுவிட
ஆறாவது மாதத்திலே அன்னை அவள் சோர்ந்து விட, ஏழாவது மாதத்திலே எழும்புகின்ற சீமந்தமா, எட்டாவது மாதத்திலே அந்த மன்ன புத்து தின்பா, ஒன்பதாம் மாதத்திலே எதுவும் செல்லாமல் பத்தாவது மாதத்திலே, பத்தாவது மாதத்திலே வலி வருகிறதல்லோ.
பத்தாவது மாதத்திலே, பத்தாவது மாதத்திலே இடுப்பு வலி வருகுதல்லோ.
10வது மாதத்திலே இடுப்பு வலி வருகிறது.
சரி. எட்டடுக்கு செட்டி மகள் ராஜகுல மருத்துவத்தாள் பொன்னுருவி அம்மாளை அழைத்து வாருங்கள்.
பொன்னுருவி அம்மா தான் கைராசிக்காரி அவதான்.
அவ ரொம்ப கைராசிக்காரி. கைபிடிச்சு பார்த்த உடனே குழந்தை டக்குன்னு பிறந்துரும்.
கையை பிடிச்சாலே குழந்தை பிறந்துரும்னா பார்த்துக்கங்களேன்.
ஆமா, குழந்தை பிறந்துரும். ஆமா ஆமா.
அவ்வளோ பெரிய கைராசிக்காரி அவ.
சரி.
அவளை அழைத்து வர சொல்லி உத்தரவு போட்டார் மன்னர்.
தூதுவர்கள் சென்று எட்டடுக்கு செட்டி மகள் ராசகுல மருத்துவத்தாளை அழைத்து வரும்போது, நடந்து வரும்போது பார்த்த ஆகாயத்திலே கருடாழ்வார் 3 முறை அப்படியே சுத்தி சுத்தி பவனி வாரார்.
ஆமா, அழைத்து வருகின்ற வேளையிலே ஆஹா, ஆமா
ஆமா, தெய்வ பிள்ளைகள் அவதாரம் செய்ய போகிறார்கள்
ஆமா,
என்று கருடாழ்வாரை பார்த்து சந்தோஷமாக வருகிறாள் அரண்மனைக்கு.
சரி, ஆனந்தமாக வருகிறாள்.
அப்படி வந்தபோது வாமா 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 சீக்கிரமா, அரசியார் இடுப்பு வலியாலே துடிக்கிறாங்கம்மா, சீக்கிரமா வா,
வருகின்ற வேளையிலே சுவாமா துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் அண்ணனடை நடந்து வருகிறாயே, வா சீக்கிரம் என்று.
ஏதோ வருகிறேன் என்று மாளிகைக்குள் நுழைந்தாள்.
ஆமா, சரி,
இடுப்பு வலி வருகின்றது.
ஆஹா,
பார்த்தாள், எண்ணெய் கோதி போடுகிறாள்.
ஆமா,
ஏண்டி குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வைங்கடி, மருந்தரைச்சு வைங்க, சரி சரி வைக்கிறேன்.
எல்லாம் இருக்கு.
எல்லாம் இருக்கா?
ஆமா.
உடனே கடுபடியாக எப்படி இடுப்பு வலி வருகின்றது?
எப்படி
கடுபிடியாக இடுப்பு வலி தேவி தாயாருக்கு குழந்தை பிறந்ததல்லோ, குழந்தை பிறந்ததல்லோ தேவி தாயாருக்கு.
ஓடே, ஆண் குழந்தை பிறந்ததல்லோ, ஆண் குழந்தை பிறந்ததல்லோ திருதேவி தாயாருக்கே. முதலில் ஒரு ஆண் குழந்தை பிறக்கின்றது.
அழகான ஆண் குழந்தை பிறந்துருச்சு.
ஆனால் குழந்தை பிறந்த பின்பும் ஏற்றிய வயிறு இறங்கல.
என்னடி ஏத்துன வயிறு இறங்காம இருக்கு?
அரசியார் வழியிலே துடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கைபிடிச்சு பாருமா.
நல்லா பாரம்மா, நல்லா பாரு என்ற பொழுது
கைபிடித்து பார்த்தாள்.
முன்ன ஒரு குழந்தை வயிற்றில் இருக்கிறது.
ஆமா, அதான் அம்மா மறுபடியும் இப்படி துடிக்கிறாங்களே.
அதானே.
கைப்பிடித்து பார்த்தாள்.
சரி,
அப்பொழுது மறுபடியும் இடுப்பு வலி வருகின்றது.
ஆமா,
கடுபிடியாக இடுப்பு வலி தேவி தாயாருக்கு குழந்தை பிறந்ததல்லோ, குழந்தை பிறந்ததல்லோ தேவி தாயாருக்கு.
ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்று,
ஒரே சொல்லில் 2 பிள்ளை,
இரட்டை குழந்தைகள் பிறக்கின்றார்கள்.
ஆண் ஒன்று பெண் ஒன்று.